சௌபாக்கியம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா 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 அரகரா அரகரா
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, பழனி ஆண்டவமூர்த்திக்கு, ஏழை பங்காளனுக்கு, அரகரா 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 அரேகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலாயுத சுவாமிக்கு, பழனி ஆண்டவமூர்த்திக்கு, அரகரா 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 அரேகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
கொண்டதோர் பாம்பரையன் இடங்கொண்டிருந்தான் தன் இடைமருதீதோ.
அபகார நிந்தைவ
துழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ இபமாமுகந்தனர் கிளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜெப.
வஞ்சரை
பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா
இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அதோ சிவாச்சாரிய பெருமக்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள். கலசங்களிலே இருந்து அந்த புனித நீர் இப்போது கும்பத்திலே இருந்து ராஜகோபுர கலசங்களுக்கு ஊற்றப்படுவதை பார்க்கிறோம்.
பயம் புகன்
திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருப்பரங்குன்றத்தில் மிக கோலாகலமாக தொடங்கிவிட்டது.
வெற்றி
கொடிகள் அசைக்கப்பட்டு அந்த மங்கள கொடியின் விளைவாக இதோ கலசங்களின் மீது புனித நீர் வார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு,
இதுவரைக்கும் யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த அந்த புனித நீர் இப்போது வார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
दिव्यं धामाचाग्रे प्रियमाचाग्रे
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே.
तदस्याचतुर्भ्याम् तदस्मै देवायासन्तां द्रुपदा विवेन्मुञ्चतानः विघ्नस्नात्री मलादिव भूतं पवित्रेणेवाज्यम् आपस्वन्धन्तमैनसः भूर्भुवस्सु वो भूर्भुवस्सु वो भूर्भुवस्सु वः।
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. மலர்
पुष्पावती आगादे सौश्रेयान् भवति जायमानः सन्धीराच कवयौन्नयन्ति स्वाधियो मनसा देवयन्तः।
ஓயாது ஒழியாது நாமம் சொல்பவர்க்கு
पुष्पावती प्रसूवती परिणीतफला उत अश्वा इव सचित्वरी नीलुधपारयितवाः।
ஓயாது ஒழி சொல்பவர்க்கு குமரா உயர்கதி.